அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு வலைதளங்களிலே அதிகமாக வஹாபிகள் என்ற வார்த்தைகளை பயன்படுத்துவதை பார்க்க முடியும். வஹாபிகள் அப்படின்னு சொன்னால் யார் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப பெருசாக ஆழமாக வரலாற்று ரீதியாக அப்படிலாம் போக வேணாம். இன்றைக்கி வழக்கத்தில் மிக எளிதாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னு சொன்னால் சங்கின்னு சொல்லலாம். இன்றைக்கு சங்கிகள் என்ற வார்த்தைக்கு உரியவர்களாக யார் யாரையெல்லாம் பார்க்கிறோம்? பொதுவாக வெறுப்பை பரப்புபவர்கள் சங்கிகள் அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா? அவ்வளோதான் இதுக்கு அர்த்தம். இந்த வஹாபிகள் அப்படிங்கிறதுக்கு தமிழில் மொழிபெயர்க்கிறது கருத்தர்த்தமாக மொழிபெயர்த்தோம்னு சொன்னால் சங்கிகள்னு மொழிபெயர்க்கலாம். வெறுப்பை பரப்புபவர்கள், முஸ்லீம்களையே காஃபிர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், இவர்கள் தான் வஹாபிகள்னு பேர். முஸ்லீம்களையே, வேற யாரையும் இல்லை, எதிர்க்கிறவங்க கிடையாது, நாத்திகர்கள் கிடையாது, முஸ்லீம்களையே இவன் ஒரு கருத்து வச்சுக்கிட்டு இந்த கருத்துக்கு முரணாக யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் முஷ்ரிக்குகள், காஃபிர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் இந்த வஹாபிகள். சரி, இந்த வஹாபிகள் தனக்கு ஒரு கருத்து இருக்குது, ஆப்போசிட்டில் உள்ளவங்களுக்கு இன்னொரு கருத்து இருக்குது, அது ஒரு கருத்து இது ஒரு கருத்து, அது சரி தப்பு அப்படிங்கிறதெல்லாம் அடுத்து ரெண்டு பேர்த்துக்கு ஒரு கருத்து இருக்குது. சரி, நம்ம எதுக்கு அவங்கள போய் வம்புழுக்கணும், நம்ம பேசாமல் நம்ம இடத்துல இருப்போம் அப்படின்னு இருப்பானா? அப்படின்னு இருக்க மாட்டான். அவன் என்ன செய்வான்னா, இவன் யாரை போய் காஃபிர்னு சொல்கிறானோ, இந்த வஹாபி என்று சொல்லக்கூடிய சங்கி யாரை போய் காஃபிர் அப்படின்னு சொல்கிறானோ அந்த காஃபிர்கள், அதாவது முஸ்லீம்கள், பொதுவாக முஸ்லீம்கள் தொழக்கூடிய பள்ளிவாசல்கள் அங்கே உள்ள இமாம்களை இவங்க ஏற்றுக்கிறது கிடையாது, இந்த வஹாபிகளை ஏற்றுக்கிறது இல்லை. ஆனால் தான் தனியாக தௌஹீத் மர்கஸ் அப்படின்னு கட்டிட்டு போகிறான். அவன் தக்குவா பள்ளி அப்படின்னு தனியாக அவன் வந்து மர்கஸ் கட்டிட்டு போவான். அவன் பள்ளிவாசல் கட்ட மாட்டான். பள்ளிவாசல் கட்டுறோம்னு வசூல் பண்ணுவான். ஆனால் பள்ளிவாசல் கட்டுற வரைக்கும் பள்ளிவாசல்னு பேர் போட்டுட்டு கட்டி முடித்தோடனே மர்கஸ்ன்னு பேர் வச்சுருவான். சில நேரங்களில் விதிவிலக்காக பள்ளிவாசல்னு வைப்பான். வசூல் ஏதாவது வர வேண்டி இருக்குது, இங்கே வருமானம் வரும்னு சொன்னால் அது பள்ளிவாசலுங்கிற பேர்லேயே வச்சுக்குவான். இந்த வஹாபி என்று சொல்லக்கூடிய சங்கிகள் என்ன செய்கிறாங்கன்னா, அவன் தனியாக கட்டி போயிட்டானே, தனி கொடுத்துன்னு போயிட்டானே, அங்கேயாவது போய் இருப்பானா அப்படின்னு சொல்லி கேட்டால் அங்கேயும் போய் இருக்க மாட்டான். என்ன செய்வான்னா, முஸ்லீம்கள் தொழக்கூடிய பள்ளிவாசலுக்குள்ளே வருவான், சுன்னத் ஜமாத்காரங்களுடைய பள்ளிவாசலுக்குள்ளே வருவான். இங்கே வந்து அவன் முறைப்பாரம் காலை அகட்டி தொழுகிறது, விரலை ஆட்டி தொழுகிறது, தொப்பி போடாமல் தொழுகிறது, இப்படிங்கிற வேணும்னே கலகமழுகிறதுக்குனே சண்டை போடுறதுக்குனே இங்கே வருவான். நீ தான் தனியாக போய் பள்ளிவாசல் கட்டி போயிட்டியாப்பா, அப்புறம் எப்போ மறுபடியும் எங்களை தொந்தரவு பண்ணுறதுக்கு நீ இங்கே வர்ற அப்படின்னு சொல்லி கேட்டால், சரி இங்கே வந்து எங்கள் முறை பிரகாரம் போய் தொழுவியா அப்படின்னு சொல்லி கேட்டால் அப்படின்னு சொல்ல மாட்டான். இங்கே வந்து சண்டை போட்டு அங்கே வந்து போர்டு எழுதி போட்டுருந்துச்சுன்னா பாருங்கள் இவங்களை எங்களை துரத்துறாங்க அப்படின்னா சொல்லுவான். ஆக மொத்தம் கலகம் செய்வது, நாங்கள் சுன்னத் ஜமாத்காரங்க முஸ்லீம்கள் என்னைக்காவது இவன் கூடாதுன்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள், உதாரணத்துக்கு மௌலிதி கிதாபை எடுத்துகிட்டு போய் அவங்களுடைய மர்க்கஸில் போய் ஓதணும் என்னைக்காச்சும் நம்ம போயிருக்கோமா? நம்ம ஏதாவது நம்ம முஸ்லீம்களில் சில மக்கள் வெகுளித்தனமாக கேட்பாங்க, இந்த மாதிரி நோன்பு காலங்களில் நாங்கள் யதார்த்தமாக அந்த பக்கம் போனோம், பாங்கு சொல்லி நோன்பு திறக்கிற டைம் ஆயிடுச்சு, அங்கே போனோம், போன இடத்துல பாங்கு சத்தம் கேட்டுச்சு, அங்கே போனோம், அங்கே போய் தொழுதா யார் தலையிலையும் தொப்பி இல்லை, அப்புறம் தொழுகும்போது தான் தெரிஞ்சிச்சு இவங்க வந்து இந்த மாதிரி வஹாபிகள் அப்படின்னு தெரிய வந்துச்சு. இப்போ அவங்க பின்னாடி நிர்பந்தத்தில் தொழுதுட்டேன், அவங்க சொன்ன நேரத்தில் நோன்பு திறந்துட்டேன், கூடுமா அப்படின்னு ஆலிம்கள்கிட்ட முஸ்லீம்கள்கிட்ட வந்து சட்டம் கேட்பதை நம்மளால் பார்க்க முடியுது. ஏன் அப்படி பார்க்குறாங்கன்னா, தப்பி தவறி தெரியாமல் போய்விட்டால் கூட அது கூடுமா கூடாதா அப்படிங்கிற அந்த பயம் அச்சம் முஸ்லீம்கள்கிட்ட இருக்குது. ஆனால் நாங்கள் என்றைக்குமே போய் மௌலிதி கிதாப் ஓத தூக்கிட்டு போய் நாங்கள் வந்து ரபியுல் மாதம் மௌலிது ஓதுறோம்னா அவர்களுடைய மர்க்கஸுகளுக்கு போய் நாங்கள் எப்பொழுதுமே ஓதுறது கிடையாது. ஆனால் அவங்க இங்கே வந்து அவங்களுடைய சடங்குகளை சம்பிரதாயங்களை அஜர்த்தி எப்படி இப்படி பேச போனார், அவர் ஏன் இப்படி செய்கிறாரு அப்படின்னு இங்கே வந்து சண்டை வளர்ப்பான். மொத்தத்தில் வெறுப்பை பரப்புபவன் தான் சங்கி, இந்த வஹாபி. அதனால் இன்றைக்கும் உலகம் ஃபுல்லாக நான் கருத்தர்த்தமாக சொல்கிறேன், நீங்கள் ஹிஸ்டாரிக்கலாக போனாலும் நீங்கள் இந்த அர்த்தத்தை தான் பார்க்க முடியும். ஆக மொத்தம் இவர்கள் எப்பொழுதுமே ஏற்க தகுந்தவர்கள் அல்ல. முஸ்லிம்களுடைய பெயரை உலகம் முழுக்க கெடுப்பவர்கள் வஹாபிகள், இன்றைக்கு வரைக்கும் கெடுத்து கொண்டிருப்பவர்கள் வஹாபிகள். எனவே வஹாபிகளை விட்டும் முஸ்லிம்கள் தவிர்ந்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.